திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும் ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார் ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம் அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கள் போல நல்லா இருந்தால் அவருடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும் நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்தாலே ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள் ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம் நிழல் கிரகம் எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க நெகட்டிவான விஷயத்தை கொடுப்பாங்க கொடுப்பாங்க நிலை இல்லாத இருப்பாங்க நம்பிக்கை இல்லாதவர்கள் நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராவு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம் பொருள் ஆசை இன்பம் பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர் கேது பார்த்துட்டீங்கன்னா ஆன்மீகம் பெரிய நபர்களுடைய தொடர்புகள் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள் மடாதிபதிகள் கோவில் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார் மொத்தமா நம்ம சொல்லுவோம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா இதுல மூன்று வேதங்களை படித்தவர் கேது ஒரே ஒரு வேதமான அதர்வண வேதத்தை படித்தவர் ராகு மை மாந்திரிகம் பில்லி சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நேர் வழியில் சம்பந்தப்பட்ட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும் அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும் குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகுகேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது ஒரு ஜாதகத்துல இங்க உங்களுக்கு நம்ம சொல்லி சொல்லியிருப்பாங்க நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவோம் இல்லைங்களா சர்ப்பதோஷம் இருக்கு கால சர்ப்பதோஷம் இருக்குது நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாம் இல்லையா அதெல்லாமே எல்லாமே இந்த ராகுகேதுக்கள் வரை இந்த ராகு தான் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சர்பதோஷமா கால சர்ப்பதோஷமா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க ஆனா அந்த டேலண்ட்டுக்குண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும் ஆனா பயங்கர டேலண்ட் அத இவங்களுடைய டேலண்டை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும் ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும் நாற்பது டு ஐம்பது ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம் சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து விடும் அப்படிங்கறதா இதனுடைய தாற்பயம் அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம் பிளாக் மணி அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா சீக்கிரமா எந்த உழைப்பு மேடம் முக்கோ அந்த இடத்துல பணம் வருது சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம்லாம் பார்த்தாச்சு எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம் ராகு கேதுகளுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமா ஷேர் மார்க்கெட்ல பிட்காயின் சம்பந்தப்பட்டது ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதுதான் உண்மை ராகு கேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த கேதுக்கள் தான் உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் நாம கேதுகளை நம்ம சொல்றோம் அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரர்கள் சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரிய நீங்க இருக்கணும் சந்திரன் இங்க இருக்கணும் செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவார் ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் இங்க இருந்தா இவன் இந்த கர்ம மூட்டையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவா இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம மூட்டையை பழைய கர்ம மூட்டையை அனுபவிப்பா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் அதை செயல்படுத்தக்கூடிய போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம் அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கரும வினையை அனுபவிக்க கூடியவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகுகேதுக்கள் தான் ராகுகேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது ராகுகேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது முற்றிலும் உண்மை இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மேஷ ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி நம்ம பார்க்கலாம் இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா கடந்த வருடம் பனிரெண்டாம் வீட்டுல ராகு இருந்து வெளிநாட்டு பயணங்கள் வெளியூர் பயணங்கள் பண விரயங்கள் விரக்தி தீர்த்த யாத்திரை தூர தேச பயணங்கள் அலைச்சல் எல்லாமே ராகு கொடுத்துட்டு இருந்திருப்பார் அதே போல கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கேது ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சம் வயிறு உபாதைகள் நோய்கள் தீராத கடன் பிரச்சனைகள் வேலையில கொஞ்சம் பிரச்சனை ஒரு இடமாற்றங்கள் அப்படிங்கிற அமைப்பு கடந்த வருடங்கள் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல கிரகங்கள் இருந்தாலும் இது ராகு கேதுகள் பிடித்து அதனுடைய பலனை இவர்கள் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நம்ம பார்க்கக்கூடிய பலன் இப்போ ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிங்கன்னா முழுக்க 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 உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு வருது அஞ்சாம் இடத்துல கேது வருது மிகவும் யோகமான பீரியட் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம் எலரை சனி வந்துருச்சு இருப்பினும் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது லாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் பெரிய ஆசைகள் இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம் இந்த பதினொன்றாம் இடம் அப்ப இந்த இடத்துக்கு ராகு வரும் பொழுது பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார் அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் எழரை சனி வரும் பொழுது விரையு உள்ள என்ட்ரி ஆனாலும் என்ன பண்ணுவார் விரயத்தை தான் சனி விரயத்தை பண்ணினாலும் கூட இந்த ராகு உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஒரு பக்கம் விரயம் ஆனாலும் இந்த ராகு மூலமாக ஒரு ஒரு பக்கம் பண வரவு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கறதுலயும் மாற்றுக்கருத்தே கிடையாது ராகு பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இங்க இருக்கும்பொழுது பெரிய மைனஸா சொல்ல வேண்டியது என்னன்னா தேவையில்லாத ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாக இருந்தால் பெண்கள்

அதிர்ஷ்டம் இதெல்லாம் அங்கதான் ஒப்பாந்துருக்குது அப்ப யாராவது குடும்பம் பிரிஞ்சிருக்குது குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கேது உள்ள வரும் பொழுது பிரிந்திருந்த குடும்பங்கள் கூட ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாத்துக்கீங்கன்னா இந்த இடம் குலதெய்வமே தெரியாம இருக்குதுங்க ரொம்ப வருஷம் ஆச்சு எங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவே முடியல அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு ஒரு வேண்டுதல் வச்சு அதை நிறைவேற்ற முடியல அப்படின்னு ஏதாவது குலதெய்வத்தினால தோஷங்கள் இருந்து உங்களுடைய வேண்டுதல்கள் உங்களுடைய பரிகாரங்கள் எதுவுமே செய்யாம இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட குலதெய்வம் தெரியதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி உண்டு குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அடுத்த மூவிங் அதாவது அடுத்தது அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அடுத்து அவங்களுக்கு என்ன செய்யலாம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் அஞ்சாம் மேடம் அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது அதிர்ஷ்டங்கள் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறேன் இப்ப யாராவது ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப டவுனா போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மறைமுகமாக நிறைய பணம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் இலகை சரி நடக்கிறதுனால கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றத உங்க ஜாதக ரீதியாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு பண்றது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அது மட்டும் இல்லாம இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய பதினொன்றாம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் பணக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும் ஆனா வளர்ச்சிக்கு எந்த தடையிலும் இருக்காது தாய் உறவுகள் மூலமாக ஒரு சில சில மனக்குழப்பங்கள் இருக்கும் அல்லது தாயோட நீங்க சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வச்சிருக்கீங்க சச்சரவுல விலகி உங்களுக்கு உங்களுடைய அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு பிராப்தம் நல்ல ஒரு அந்யூன்யமான வாழ்க்கை அவங்க மேல இருக்கக்கூடிய கோவம் மனஸ்தாபங்கள்ல விலகி மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கம்யூனிகேஷன் லெவல கொஞ்சம் அதிகப்படுத்தும் தொலை தொடர்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்தும் இந்த காலகட்டங்களில் நிறைய நபர்கள் பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு நிச்சயமாக கிடைக்கும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இளைய சகோதரர்கள் மூலமாகவும் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும் ஒரு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வில்லங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது உங்க லைஃப்ல உங்க பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்பை இந்த வருடம் இந்த கேதுக்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறார் அப்போ ஒன்பதாம் இடத்த தொடர்பு ஏற்படும் பொழுது இருக்கிறது பூர்வீகம் பூர்வீக சொத்து அப்பா மூலமாக வரக்கூடிய எந்த சொத்துக்களாக இருந்தாலும் அது ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அல்லது அந்த மாதிரி எதுவுமே இன்னி இப்ப வரைக்கும் அந்த பேச்சுக்களை நாங்க எடுக்கலீங்க அப்படின்னா அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் அதன் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிறீங்க அல்லது உயர்கல்வி படிக்கவே முடியல ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு சிலர் படிச்சுட்டு பாதையோடு நிறுத்திருப்பாங்க அல்லது படிக்கிறதுக்குண்டான வாய்ப்பே கிடைக்காம இருக்கும் அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த செகண்ட் டிகிரி எல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு கேதுகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல பெரிய பெரிய குருமார்களுடைய தொடர்பு நல்ல மனிதர்களுடைய தொடர்பு ஒரு நல்ல ஆசான் உங்களுக்கு கிடைப்பது உங்க வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சன் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல இந்த வருவாங்க காலகட்டங்களும் மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசியை பொறுத்த வரைக்கும் கேதுவனுடைய அமைப்பு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல தொடர்பு கொள்கிறார் அப்ப யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்குதோ அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல ஆகும் முதல் திருமணம் இரண்டாம் திருமணம் இது இரண்டுக்குமே வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த மேஷ ராகு கேதுகள் ஏற்படுத்தி கொடுக்கறாங்க அதே போல பார்ட்னர் போட்டு ஒரு மனக்குழப்பமா இருக்குது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார் தடைகளை கொடுக்காம நல்ல தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அல்லது நல்லா போயிட்டு இருக்குதுங்க அப்படின்னா அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில சில மன கஷ்ட கஷ்டங்களையும் அந்த பார்ட்னர்னால வரக்கூடிய பிரச்சனைகளும் எடுத்து காட்டி கொடுப்பார் நாம தான் சொல்லிட்டோம் ராகுகிடுகள் அப்படிங்கறது தோசைகள் போல நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்ணுவார் நல்லா இல்லைன்னு நல்லா பண்ணுவார் அப்ப இந்த காரகங்கள்ல என்னென்ன விஷயங்கள் சொல்லணும் அதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க அந்த பாயிண்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதுல கவனமா இருந்துக்கோங்க நல்லா இல்லைன்னா நிச்சயமாக அதுல ஒரு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது தான் அமைப்பு அப்ப அடுத்தது பாருங்க திருமணம் சார்ந்து இப்ப திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும் அப்போ திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதே எந்த மாற்று கருத்துக்களே கிடையாது ஆனாலும் கூட ஏதாவது ஒரு வகையில ராகு கேதுக்கள் பண வரவை நிக்காம கொடுத்துக்கிட்டே இருக்கும் லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு ஞானம் பொறுப்பு குடும்ப தேவைகள் குடும்பத்துக்கு உண்டான விஷயங்கள் எப்படி பண்ணணும் அடுத்தது என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த ராகு கேதுக்கள் இந்த ஒன்றை வருட காலங்கள் உங்களுக்கு கொடுத்தே தீர்வர் அப்படிங்கறத மாற்றுக்கிறது கிடையாது இளதேசினி நடக்கிறதுனால கொஞ்சம் தசாபுத்தியை செக் பண்ணிட்டு இந்த ராவுக்கு கேடுத்துல கரெக்டா மூவ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசில ராகு கேதுக்களுக்கு இந்த மேஷ ராசி முதலிடம் கொடுக்குது ஏன்னா ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடிய இடம் அவ்வளவு சிறப்பான இடமாக இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அப்போ தசாபுத்தி நன்றாக இருந்தால் தாராளமாக நீங்க எந்த விஷயமாக இருந்தாலும் மூவ் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கறதுல கருத்தே கிடையாது ராகு கேதுகள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்ம திருவி சரணம்